இங்கே அவர் சொன்னார், நீங்கள் என்ன கடுமையாக யோசிக்கிறீர்கள், கதைங்க. நான் கதைக்க போறேன்னு உங்களை நீங்கள் உங்களால் கதைக்கிறதால வரையில்லை. என்ன என்ன எங்களை காணி என்ன மாதிரி என்று கேட்டது. என்ன உங்களை வர பண்ணுங்கோ கொண்டே விடுறேன். அவர் போட்டார். எந்த ரணில் விக்ரமசிங்கா சொன்னார், உறுதியை அனுப்புங்கோ, கோட்டைக்கு படியுங்கோ, பேங்கில் புத்தாத்தை எடுங்கோ, வாங்கி புத்தாத்தை துறவுங்கோ, காசு அனுப்புகிறோம். இங்கே மூன்று நாள் வந்தான் நான். அந்த அரசாங்க அதிபர் ஐயா மாறிக்கிட்டார். நான் குடத்துல இருந்து இருந்தேன். இருந்து கதை ஐயா, இருந்து கதை ஐயாண்டா நான் சொன்னேன், நான் இருக்க மாட்டேன், நான் நின்று தான் கதைக்கணும். நான் ஒரு சின்ன மனிதன், நான் இருந்தான் கதைக்கணும், நின்று தான் கதைக்கணும். அந்த மைக்குண்டுலாம் கிடந்தது பெரிய படம். அந்த படத்தை பார்த்துட்டு உங்க காணியா காட்டேன் நம்ம எங்களோட பிரதான பிரிவு வந்து காட்டினான். நான் ரெண்டு நாள் வந்து திரும்பி போனான். உறுதியெல்லாம் உங்களோட படிச்சு கச்சேரியில் போய் தா உறுதியெல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்ப இதெல்லாம் கேட்டுனா நீ பதியாம நின்று என்ன செய்ய போற? நான் சொன்னேன், எங்களுக்கு காணி வேணும், நாங்க வாங்கின விலைக்குத்தான் நம்ம காணிக்கு உறுதி காசு தருவினோம், நாங்கள் அதை ஏற்க மாட்டோம். இன்றைக்கு தான் காணி நாற்பது ஐம்பது போகுது. அன்னைக்கு ஒரு மயிலடி படிக்கன்னு சொன்னான், மீனவ படிக்கன் எழுபத்தஞ்சு லட்சம் கேட்டதாம் ஒரு காணி, ஒரு ஒரு பரப்பை நாங்க வாங்குவோமோ? அப்ப என்ன உதவி என்று கேட்டு மெடிக்கல் சொல்லி கொண்டு காட்டி போட்டு இல்லை அடம் போகும்போது நாங்கள் இங்க ஒரு மண்டபம் ஒன்று வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னால ராணுவம் தோட்டம் செய்யுது, அந்த பனையக்கா அதுல நிக்குது. ஏன் நிக்குது? ஒன்று நீங்க சாப்பிடுங்கோ, இல்லைன்னா எங்களை சாப்பிட முடியும். இதைத்தான் நான் சொல்ல முடியும். முப்பத்தஞ்சு வரைக்கும் முடிஞ்சு நான் வெளிக்கிட்டு முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது வரைக்கும் நான் ஆறாவது ஊர்ல இருக்கிறேன். சுத்தி சுத்தி உடைக்கும் பாட ஓட்டலாம். தோட்டம் செய்தனா தோட்டம் படுகாட்டுக்கால வித்து போட்டு போடு.